வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷின் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் இரண்டாய இரண்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை நிகழ்வு மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரியில் நேற்று அதிகாலை முழுவதுமாக நகர்ந்த அந்த புயல், ஃபெங்கால் புயலானது மேலும் வலுவிழந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து தீவிர தாழ்வு மண் ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக இருந்து இப்போ அதிலிருந்தும் வீக்காகி நேற்று நைட்டு ஒரு தாழ்வு ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக திருவண்ணாமலைக்கு வடமேற்கில் இருந்தது. இப்போ அது மேலும் வலுவிழந்து ஒரு நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நம்ம எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா விழுப்புரத்துக்கு தென் வடமேற்கு திசையிலையும் திருவண்ணாமலைக்கு தென்கிழக்கு திசையிலையும் அது நிலை கொண்டு இருக்கிறது. அது மேலும் வலுவிழந்து ஒரு தாழ்வு பகுதியாக மங்களூரு அரேபியன் கடல் ஒட்டிய பகுதிகளில் சென்றடையும். நாளை விடியற்காலைக்குள்ளாக அது அரபிக்கடல் பகுதிகளுக்குள் சென்றடையும் என்று நம்ம எதிர்பார்க்கலாம். இதன் காரணமாக காற்றின் திசையில் வேறுபாடுகள் இருக்கும். காற்றின் திசையில் வேறுபாடு பொறுத்தவரையிலும் எப்படின்னா, இந்த சலனம் காரணமாக மத்திய தமிழகத்துக்கு கீழே தென் தமிழகம் இந்த பகுதிகளில் மேற்கு திசையிலிருந்து காற்றும், கடலோர தமிழகத்தில் பொறுத்தவரையிலையும் வ வட வடகிழக்கு சாரி தென் தென்கிழக்கு திசையிலிருந்து காற்றும் உந்தப்படும். அதனுடைய புல் எஃபெக்ட்னு சொல்லுவோம். இது சலனம் செல் செல்ல செல்ல இந்த காற்றில் வேறுபாடுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதன் காரணமாக பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் ஒடிசா வரையிலும் இந்த சலனத்துடைய காற்று ஈர்க்கப்படும் வங்கக்கடல் பகுதிகளில் இருந்து அப்படின்றதுனால ஒடிசா, ஆந்திரா, கடலோர ஆந்திரா, கடலோர தமிழகம் பகுதிகளில் மிதமான மழை, சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்கலாம். உட்புற தமிழகத்திலையும் சில பகுதிகளில் மழை இருக்கும். தமிழகத்தில் இன்று எங்கெங்கெல்லாம் மழை இருக்க போது, வேறு எங்கெல்லாம் கனமழை அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்று காலை எட்டு மணி முப்பது நிமிடங்கள் வரையிலிருந்து இருந்து நாளைக்கு எட்டு கலி எட்டு மணி முப்பது நிமிடம் வரையிலும் பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் குறிப்பாக ராமநாதபுரம், விருதுநகர், தேனி, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், சேலம், கோவை, மீன் திருப்பூர் பகுதிகளில் மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழை. தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை இந்த பகுதிகள் சில பகுதிகளில் லேசான, அரியலூர் சில பகுதிகளில் லேசான மிதமான மழை, கும்பகோணம் இந்த பகுதிகளில் லேசான மிதமான மழை இருக்கலாம். தென் தமிழகத்தில் கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம், சிவகங்கை, நாகை, அப்புறம் பெ பெரம்பலூர், கடலூர்னு சில பகுதிகள், இந்த பகுதிகளெல்லாம் மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. பாண்டிச்சேரி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவ திருவண்ணாமலை, வெள்ளூர் ஆகிய பகுதிகளில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை, ஒரு சில பகுதிகளில் உட்புற பகுதிகளில் கனமழை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர் ப பகுதிகளில் கனமழை தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஈரோடு கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரத்தில் கோவை மாவட்டத்தில் இன்று பரவலாக கனமழை, சில பகுதிகளில் மிக கனமழை கூட இருப்பதற்கு வாய்ப்பு. நீலகிரி மாவட்டமும் கொடைக்கானல் பகுதிகளிலும் இன்று கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கிறது. கேரளாவில் பொறுத்தவரையிலையும் கொல்லம், பத்தனம்திட்டா பகுதிகளில் நேற்று வெள்ளக்காடானது. அந்த மழை இன்றும் தொடர்வதற்கு வாய்ப்புகள். கோட்டயம், இடுக்கி, அப்புறம் அலப்பி, இந்த ப அப்புறம் மலப்புரம் இந்த பகுதிகளில் மிதமான மழை அல்லது கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை. எர்ணாகுளம், திரிசூர், பாலக்காடு மற்றும் கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு மாவட்டங்கள் மற்றும் தட்சிண கன்னடா, அசன் மற்றும் சிக்மகளூரு மாவட்டங்களில் பலத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறது. பெங்களூரு உள்பட சித்தூர், நெல்லூர், கடப்பா, கடலோர ஆந்திர பகுதிகள் மற்றும் உட்புற கர்நாடக பகுதிகளில் வைட் ஸ்ப்ரெட்டாக பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாகும். ஷிமோகா மற்றும் உடுப்பி மாவட்டங்களில் கனமழை இருக்கும். விசாகப்பட்டினம் மற்றும் ஸ்ரீகாகுளம் பகுதிகளில் பரவலாக மிதமானது முதல் கனமழை இருக்கக்கூடும். இதுதான் இன்றைய வானிலையில் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய மழை. இந்த மழை இந்த மழையில் உட்புற மாவட்டங்கள் சில பகுதிகளில் கனமழை இருக்கலாம். அது நிகழ்நேரத்தில் தான் நம்ம கணிக்க முடியும். அது நவ் கேஸ்டில் நம்ம ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய நம்ம எதிர்பார்ப்பு. அடுத்த சலனம் இப்போவே கேட்காதீங்க. அடுத்த சலனம் முதல்ல இந்த சைக்கிள் முடியணும். இந்த சைக்கிள் முடிஞ்சதுக்கப்புறமா ஒரு கேப் இருக்கும். கேப்புக்கு அப்புறமா மீண்டும் அடுத்த சலனத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.